தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாகத் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கேள்வி எண் இரண்டு. சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். மூன்று. தமிழ்த் தென்றல் திரு. வி. க. போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலைக் கற்றுக் கொண்டவர் தமிழ்த்திரு இரா. இளங்குமரனார். நான்கு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் பன்மொழிப் புலவர் க. அப்பாதுரை. ஐந்து. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேயப் பாவாணர். ஆறு. உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தவர் தேவநேயப் பாவாணர். ஏழு. இந்திய மொழிகளிலேயே மேலைநாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ் மொழி. எட்டு. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. ஒன்பது. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி. பத்து. முதல் தமிழ்க் கணினியின் பெயர் திருவள்ளுவர். பதினொன்று. புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் மா. இராமலிங்கம். பன்னிரண்டு. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலைச் செய்யுளிசை அளபெடை என்கிறோம். பதிமூன்று. செய்யுளிசை அளபெடையின் வேறு பெயர் இசைநிறை அளபெடை. பதினான்கு. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காகக் குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். பதினைந்து. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். பதினாறு. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். பதினேழு. ஒரு வினை அல்லது செயலைக் குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றைக் குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். பதினெட்டு. விகுதி பெறாமல் வினைப் பகுதியே தொழிற்பெயர் ஆதல் முதனிலைத் தொழிற்பெயர். பத்தொன்பது. விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். இருபது. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையைக் கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர்.